வாரணாசி யாத்திரையின் போது தன்னை கொல்ல நடந்த சதியிலிருந்து தப்பித்த பின் காஞ்சி திரும்பிய இளையாழ்வார், அதாவது ஸ்ரீ ராமானுஜர், தன் தாயாரின் அறிவுரையின்படி ஆளவந்தாரின் சீடரும் காஞ்சி தேவபெருமாளின் அந்தரங்க கைங்கரியபரரான திருக்கச்சி நம்பிகளை தன்னுடைய வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார். நம்பிகள் இளையாழ்வாரை காஞ்சி பெருமாள் கோயிலிருந்து சிறு தூரத்தில் உள்ள சாலை கிணற்றிலிருந்து தினமும் தீர்த்தம் கொண்டு வந்து காஞ்சி தேவபெருமாளுக்கு திருமஞ்சன தீர்த்த கைங்கரியம் செய்யும்படி கூறினார். இளையாழ்வாரும் அந்த ஆணையை மகிழ்வுடன் ஏற்று தினமும் தீர்த்த கைங்கரியத்தை செய்து வந்தார். பெரிய நம்பிகள் ஆளவந்தாரின் விருப்பத்தின் பேரில் ஆளவந்தாருக்கு அடுத்தபடியாக இளையாழ்வாரை ஆச்சாரியராக நியமிக்கவும் அதன் பொருட்டு இளையாழ்வாரை சம்பிரதாயத்தில் ஈடுபடுத்தவும் எண்ணம் கொண்டு காஞ்சிபுரம் விஜயம் செய்தார். பெரிய நம்பிகள் திருக்கச்சி நம்பிகளை அணுகி தான் வந்த காரியத்தை எடுத்துரைத்தார். திருக்கச்சி நம்பிகளும் அதற்கு மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு பெரிய நம்பிகள் ஆளவந்தாரின் பெருமைகளை இளையாழ்வாருக்கு எடுத்துரைத்தார். பெரிதும் ஈர்க்கப்பட்ட இளையாழ்வார், அதாவது ராமானுஜர், ஆளவந்தாரை சரணடையும் பொருட்டு பெரிய நம்பிகளுடன் ஸ்ரீரங்கம் புறப்பட்டார். ஆனால் ஆளவந்தாரை இளையாழ்வார் சந்திப்பதற்குள் ஆளவந்தார் திருநாட்டுக்கு, அதாவது பரமபதம் எழுந்தருளிவிட்டார். இதனால் மனமுடைந்த இளையாழ்வார் காஞ்சிபுரம் திரும்பி தீர்த்த கைங்கரியத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். நாளடைவில் இளையாழ்வாருக்கு திருக்கச்சி நம்பிகளிடம் மிகுந்த ஈடுபாடு ஏற்பட அவரையே சரணடைந்து தனக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்துவித்து தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். திருக்கச்சி நம்பிகள் தான் பிராமணன் அல்லாததால் தனக்கு ஆச்சாரியனாகும் தகுதி இல்லை என்றும் அதனால் பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைக்க இயலாது என்றும் தன்னுடைய இயலாமையை எடுத்து கூறி, அதனால் சாஸ்திரங்களில் தனக்கு இருந்த அதீத நம்பிக்கையினால் திருக்கச்சி நம்பிகளின் கூற்றை இளையாழ்வார் மிகவும் வருத்தத்துடன் ஏற்றுக்கொண்டார். ஒருமுறை திருக்கச்சி நம்பிகளின் உச்சிஷ்டத்தை, அதாவது அவர் உண்ட பிரசாதத்தின் மிகுதியை சுவீகரிக்க விரும்பிய இளையாழ்வார் திருக்கச்சி நம்பிகளை தன் இல்லத்திற்கு விருந்திற்கு வருமாறு அழைத்தார். திருக்கச்சி நம்பிகளும் இளையாழ்வாரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த இளையாழ்வாரும் தன் மனைவியிடம் விருந்துக்கு ஏற்பாடு செய்யுமாறு கூறிவிட்டு தன்னுடைய தீர்த்த கைங்கரியத்துக்காக சென்றிருந்தார். அவர் வீடு திரும்புவதற்குள் திருக்கச்சி நம்பிகள் இளையாழ்வார் வீட்டிற்கு வந்து உணவருந்து சென்று விட்டார். இளையாழ்வார் மனைவி இவர் இளையாழ்வார் வீடு திரும்புவதற்குள் திருக்கச்சி நம்பிகள் அவர் தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சாப்பிட்ட இலையை அப்புறப்படுத்திவிட்டு அவர் சாப்பிட்டு முடித்த இடத்தையும் சாணமிட்டு மெழுகி சுத்தம் செய்த பின் தானும் குளித்து விட்டார். தன் கைங்கரியத்தை முடித்துக்கொண்டு வீடு திரும்பியதும் திருக்கச்சி நம்பிகளின் உச்சிஷ்டத்தை உண்ண எண்ணியிருந்த இளையாழ்வாருக்கு திருக்கச்சி நம்பிகளின் மகிமை அறியாமல் அவரது குலத்தின் தாழ்ச்சியை மட்டும் நினைத்து தன் மனைவி தஞ்சம்மாள் செய்த செயல்கள் மிகவும் ஏமாற்றத்தையும் மன வருத்தத்தையும் அளித்தன.
நம்பிகள் தேவபெருமாளுடன் நேரடியாக உரையாட வல்லவர் என்பது அனைவருக்கும் நன்கு அறிந்த உண்மை. இளையாழ்வாரின் மனதில் நெடுநாட்களாக சில சந்தேகங்கள் இருந்து வந்தன. அவர் திருக்கச்சி நம்பிகளை அணுகி தன்னுடைய சந்தேகங்களுக்கான விடைகளை, அதாவது ஸ்ரீ ராமானுஜர் ஆதிசேஷனுடைய மறு அவதாரம் ஆகியபடியால் அனைத்தும் அறிந்தவர் என்றாலும் பூர்வாச்சாரியர்களின், அதாவது ஸ்ரீ சுத்திகளை ஸ்தாபிக்கும் முகமாக தேவபெருமாளிடமிருந்து பெற்றுத்தருமாறு வேண்டினார். அன்றைய தினம் இரவு தன்னுடைய கைங்கரியங்களை முடித்திருந்த நம்பிகளை தேவபெருமாள் வழக்கமான மிகுந்த கருணையுடன் நோக்கினார். தேவபெருமாள் அனைத்தும் அறிந்தவராகையால் நம்பிகளை நோக்கி, நீர் ஏதாவது கூற விரும்புகிறீரா என்று வினவினார். நம்பிகளும் பெருமாளிடம் இளையாழ்வாரின் மனதில் தோன்றிய சில சந்தேகங்கள் இருப்பதாகவும் அதற்கான விளக்கங்களை தந்துருளும்படி வேண்டினார். உடனே தேவபெருமாளும், நான் கலைகளை கற்பதற்காக சாந்தீபனி ஆசிரமத்திற்கு சென்றதைப் போல ஆதிசேஷ ஆசிரம அவதாரமான அனைத்து சாத்திரங்களும் வல்லவரான இளையாழ்வாரும் தன்னுடைய சந்தேகங்களுக்கான விடைகளை என்னிடம் கேட்கிறார் என்று கூறினார். பிறகு தேவபெருமாளும் அனைவராலும் 6 வார்த்தைகள் என்று பிரபலமாக அழைக்கப்படும் 6 கட்டளைகளை நம்பிகள் வாயிலாக இளையாழ்வாருக்கு அனுகிரகித்தருளினார். அவைகள்: 1. அகமேவ பரம் தத்துவம், நானே எல்லாவற்றுக்கும் மேலான மெய்ப்பொருள். 2. தர்சனம் பேத ஏவ, ஜீவாத்மாக்களும் அசேதனங்களும் என்னிலிருந்து வேறுபட்டவை, அவை என்னுடைய சரீரமாக விளங்குபவை. 3. உபாயம் பிரபத்தி, என் ஒருவனையே தஞ்சமாக பற்றுவாய், என்னிடத்தில் சரண் அடைவது ஒன்றே என்னை அடைவிக்கும் வழி. 4. அந்திம ஸ்மிருதி வர்ஜனம், தங்களின் மரணத் தருவாயில் இருக்கும் சரணாகதர்களுக்கு என்னை பற்றிய சிந்தனை கட்டாயமில்லை. வராக சரம ஸ்லோகத்தில் நானே அறிவித்தது போல உன்னுடைய அந்திம காலத்தில் நானே உன்னை பற்றிய சிந்தனையை ஏற்கிறேன். 5. தேகா வசானே முக்தி, சரணாகதர்கள் தற்போதுள்ள தங்களுடைய இந்த சரீரத்தின் முடிவிலேயே முடிவில்லாத பரமாத்மாவிற்கு கைங்கரியம் செய்வதற்கான பரமபதத்தை அடைவர். 6. பூர்ணாச்சாரிய பதாஸ்ரிதா, மகாபூர்ணரை, அதாவது பெரிய நம்பிகளை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொள்வாயாக. திருக்கச்சி நம்பிகள் இளையாழ்வாரிடம் சென்று பகவானின் இந்த 6 கட்டளைகளையும் தெரிவித்தார். இளையாழ்வாரும் திருக்கச்சி நம்பிகளின் பேருதவிக்காக அவருக்கு நன்றி தெரிவித்தார். அதே சமயம் இளையாழ்வாரும் தன்னுடைய விருப்பமும் அதுவே என்று கூற திருக்கச்சி நம்பிகள் பகவானின் திருவுள்ளமும் இளையாழ்வாரின் திருவுள்ளமும் ஒரே விதமாக இருப்பதைக் கண்டு பேருவகை எழுதினார். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இளையாழ்வாரும் பெரிய நம்பிகளை ஆச்சாரியனாக ஏற்று மதுராந்தகத்தில் பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொண்டு ஸ்ரீ ராமானுஜர் என்ற திருநாமத்தை ஏற்றார். இவற்றை தவிர திருவிருத்தம் 8 நம்பிள்ளை ஈடு என்ற விதத்தில் ஒருமுறை எம்பெருமானார் சில ஸ்ரீ வைஷ்ணவர்களுடன் கோஷ்டியாக அமர்ந்திருந்தார். திடீரென்று திருக்கச்சி நம்பிகளை பற்றி நினைவு வந்தவராக கோஷ்டியை நோக்கி, யாராவது ஒருவர் காஞ்சி சென்று திருக்கச்சி நம்பிகளை நலம் விசாரித்து வர இயலுமா என்று வினவினார். அப்போது கோஷ்டியில் ஒருவரும் முன்வரவில்லை. மறுநாள் காலை பெரிய நம்பிகள் மகாபூர்ணர் எம்பெருமானாரை அணுகி எம்பெருமானாருக்கு திருவுள்ளமானால் தான் காஞ்சிபுரம் சென்று வருவதாக கூறினார். எம்பெருமானார் மிக மகிழ்ச்சி அடைந்தவராக பெரிய நம்பிகள் தன் மீது பூர்ண அதிகாரம் உள்ளவர் ஆகையால் தன் விருப்பத்தை நிறைவேற்றும் தகுதியும் அவருக்கே உள்ளது என்று கூறி அதற்கு சம்மதித்தார். பெரிய நம்பிகளும் காஞ்சிபுரம் சென்று திருக்கச்சி நம்பிகளை சந்தித்து அவர் நலம் பற்றி விசாரித்துவிட்டு உடனடியாக ஸ்ரீரங்கத்துக்கு திரும்ப தயாரானார். திருக்கச்சி நம்பிகள் எதிர்வரும் உற்சவத்தை காரணம் காட்டி பெரிய நம்பிகளை சில நாட்கள் கழித்து செல்லலாமே என்று கூறி, பெரிய நம்பிகளோ காஞ்சிபுரத்திற்கு வர ஒருவரும் முன்வராததாலேயே தான் வர நேர்ந்ததையும், மேலும் தான் வந்த காரியத்தின் நோக்கம் திருக்கச்சி நம்பிகளின் உடல் நலம் பற்றி விசாரித்தல் மட்டுமே என்று கூறி அது நிறைவேறிவிட்டபடியால் உடனே கிளம்ப வேண்டும் என்று கூறினார். எம்பெருமானாரின் ஆச்சாரியரான பெரிய நம்பிகளே திருக்கச்சி நம்பிகளை சந்திப்பதற்காக காஞ்சிபுரம் சென்று வந்ததிலிருந்து திருக்கச்சி நம்பிகளின் பெருமையை நாம் அனைவரும் அறியலாம். ஆச்சாரிய ஹிருதயம் 85ஆம் சூர்ணிகையில் தியாக மண்டபத்தில் ஆலவட்டம் கையுமான அந்தரங்கரை வைதிகோத்மர் அனுவர்த்தித்த கிரமம். இதில் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் பிராமண குலத்தில் பிறக்காத பாகவதர்களின் பெருமைகளை பற்றி குறிப்பிடும்போது தியாக மண்டபம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் தேவபெருமாளுக்கு ஆலவட்டம் வீசும் கைங்கரியம் செய்த வந்த திருக்கச்சி நம்பிகளுக்கு மிக உயர்ந்த வைதிகோத்தமரான எம்பெருமானாரை சேவை செய்ததை இவ்வாறாக குறிப்பிடுகிறார். மணவாள மாமுனிகள் தன்னுடைய தேவராஜ மங்களம் 11வது ஸ்லோகத்தில் திருக்கச்சி நம்பிகளின் மேன்மையையும் தேவபெருமாளுக்கு அவர் மீதுள்ள பரிவையும் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். ஸ்ரீ காஞ்சி பூர்ணமிஸ்ரேன பிரீத்யா சர்வாபிபாஷணே அதிதாச்சார்வயஸ்ய வஸ்தாய ஹஸ்தத்ரீயசாய மங்களம். திருக்கச்சி நம்பிகளிடம் உள்ள பேரன்பினால் தன்னுடைய அர்ச்சாவதார பெருமைகளை குலைத்து கொண்டு உரையாடிய ஹஸ்திகிரி ஈசனுக்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும். மாமுனிகள் இந்த ஸ்லோகத்தின் மூலம் தேவபெருமாளுக்கும் திருக்கச்சி நம்பிகளுக்கும் இடையே உள்ள உறவை தெளிவுபடுத்துவதுடன் நாமும் பக்தர்களை முன்னிட்டு கொண்டே பகவானை வழிபட வேண்டும் என்று தெளிவுபடுத்துகிறார். நாம் அனைவரும் திருக்கச்சி நம்பிகளின் திருவடி தாமரைகளில் பணிந்து அவருக்கும் பகவானுக்கும் உள்ள சம்பந்தத்தைப் போலவே நமக்கும் எம்பெருமான் மற்றும் ஆச்சாரியன் ஆகியோரிடம் சம்பந்தத்தை ஏற்படுத்தி தரும்படி பிரார்த்திப்போம். திருக்கச்சி நம்பி தனியன் தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீ காஞ்சிபூர்ணம் உத்தமம் ராமானுஜ முனேர்மான்யம் வந்தேகம் சஞ்சனாச்ரயம்.